புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி அன்பர்களே, கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு கடந்த இரண்டரை வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு இருந்தீர்கள். ஏனென்றால் அஷ்டம சனி இருந்தது. மேலும் பத்தாம் இடத்தில் வேறு குரு இருந்தார். அதன் பிறகு பதினொன்றாம் இடம் வந்தது பிறகு சிறிது பரவாயில்லை. இருந்தாலும் அஷ்டம் சனியுடைய தாக்கத்தினால் நிறைய குழப்பங்கள் இருந்து கணவன் மனைவிக்குள்ளும் பிரச்சனை இருந்தது. ஒருவருக்கொருவர் அபிப்பிராய பேதங்கள் இருந்தது. அது மாத்திரமில்லாமல் கால்களில் வீக்கம் அல்லது கால் வலிகள் ஆகியவற்றெல்லாம் இருந்தது. எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் சங்கடப்பட்டு கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த சென்ற வருட கடைசியிலேயே, அதாவது பங்குனி மாதம் ஆன அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தோஷங்கள் விலகி இருக்கிறது. இந்த வருடம் விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு நல்ல யோகமான வருடமாக காத்திருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருபகவான் இருக்கிறார். ஆகவே விரைவில் குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். கடந்த சில காலங்களாக உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து இனிமேல் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். சகோதர வழியிலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. சகோதர வழியில் இருந்த பகைகள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் தீரும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். தொழில் முனைவோருக்கு இந்த வருடம் நல்ல தொழில் வாய்ப்பு காத்திருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். தொழில் விஸ்தரிப்பு ஏற்பாடுகளுக்கு செய்யலாம். செலவினங்கள் சுப செலவுகளை செய்யலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக அல்லது நல்ல சேலரி ஹைக், அதாவது வருமான உயர்வின் காரணமாக வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வீர்கள். வேறு கம்பெனியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். அந்த அழைப்பு உங்களுக்கு நன்றாக தோதாக இருக்கும். ஆகவே தாராளமாக கம்பெனியை மாற்றிக்கொள்ளலாம். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறு கம்பெனியை தேடுவதை விட இருக்கின்ற கம்பெனியில் இருந்து கொண்டே வேறு வேலையை தேடிவிட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த கம்பெனியை மாற்றலாகி செல்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் குரு பெயர்ச்சியின் மூலமாக மே பதினான்காம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குருபகவான் வருகிறார். அந்த விரயஸ்தானத்தில் வருவதனால் அந்த சுப விரயங்கள் நடக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திரன், அந்த சந்திரனுக்கு குரு விரயஸ்தானத்திலே இருப்பது பெரிய தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்காது. என்றால் விரயஸ்தானத்தில் குருபகவான் இருந்தாலும் அந்த குருபகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே ஆரோக்கியத்தின் குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகத்தான் இருக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் இந்த வருட ஆரம்பத்திலே சித்திரை மாதத்திலேயே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சித்திரை மாதம் நடக்கவில்லை என்றால், அதாவது திருமணம் கைகூடவில்லை என்றால், ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் உங்கள் ராசியில குருபகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுவார். அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி மாதம் பிறந்த பிறகு, அதாவது ஐப்பசி ஒன்னாம் தேதிக்கு பிறகு குழந்தைகளுக்கான மருத்துவத்தை செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த கடன் வாங்குவதன் மூலமாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் வீடு கட்ட ஆரம்பிப்பதை தவிர்க்க வேண்டும். ஆனால் கட்டிய வீட்டை வாங்கலாம் அல்லது வெறும் நிலத்தை வாங்கலாம். வெறும் நிலத்தை வாங்கிவிட்டு ஒரு வருடம் கழித்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அல்லது கட்டிய வீட்டை உடனடியாக வாங்கினால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. வீடு மனை வாங்கும்போது ஏதாவது லிட்டிகேஷன், அதாவது வழக்குகள் இருக்கிறதா என்று சரி பார்த்துவிட்டு அதன் பிறகு வாங்குவதே மிகவும் சிறப்பானது. புதிய வாகனங்கள் வாங்கலாம், பழைய வாகனங்கள் வாங்கக்கூடாது. பழைய வாகனங்கள் வாங்கினால் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். அதன் மூலமாக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். புது வாகனங்கள் வாங்கினால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கிறது. இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உங்கள் கணவன்மார்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அந்த செலவினங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்வது பெண்களுடைய கையில் தான் இருக்கிறது. இந்த வருடம் பெண்கள் அவரவர்களுக்குரிய குலதெய்வ வழிபாடு செய்தால் நிச்சயமாக நன்மைகளை பெறுவீர்கள், பிரச்சனைகள் இருக்காது. விவசாயிகளுக்கு எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்து அரங்கத்துக்கு சென்று அவர்கள் சொல்லிய அறிவுரையின் பேரிலே நீங்கள் விவசாயிகள் நீங்கள் பயிரிட்டால் நிச்சயமாக நல்ல லாபத்தையும் மகசூலையும் பெற முடியும், நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த வருடம் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும். கடந்த இரண்டரை வருடங்களாக நீங்கள் போர் போட்டாலும் வெறும் காற்று தான் வந்தது அல்லது மண் சரிவு வந்தது. அதன் மூலமாக போர் போட்டு பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இனிமேல் நீங்கள் போர் போட்டால் நிச்சயமாக நல்ல குடிநீர் கிடைக்கும், அதுவும் வற்றாத குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக அடுத்த வருடத்திலிருந்து விவசாயம் நன்றாக செழிக்கும். இந்த வருடம் சிறிது செலவினங்கள் ஏற்பட்டாலும் அதற்குரிய பலன்கள் வருமானங்கள் அடுத்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். வயதானவர்கள் இந்த வருடத்திலே தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வார்கள். அந்த தெய்வஸ்தல யாத்திரை என்பது உங்கள் ஊருக்கு அருகிலே இருப்பதுதான் நல்லது. உங்கள் ஊருக்கு வெகு தொலைவிலே தெய்வஸ்தல யாத்திரை செய்தால் சிறிது சங்கடங்கள் ஏற்பட, ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே உங்கள் ஊருக்கு அருகிலே இருக்கின்ற தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடத்திற்கு யாத்திரை செய்யாமல் கூட்டம் குறைந்த இடங்களுக்கு யாத்திரை செய்தால் மிகவும் சிறப்பானது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரிகள் ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு சிறிது தாமதமாக அமையும். தாமதமாக அமைந்தாலும் நிச்சயமாக நல்ல வேலைவாய்ப்பு அமையும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வேலைவாய்ப்பு என்பது ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அமைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ராஜாவாக சூரியன் இருப்பதனால் ஆதாயம் பதினாலு பங்கு, விரயம் எட்டு பங்கு. ஆகவே இந்த வருடம் ஓரளவு ஆதாயம் அதிகமாக இருந்து ஓரளவு சேமிப்பும் அதிகமாக இருக்கும். இந்த வருடம் கடகராசியில் பிறந்தவர்கள் ஷேர் மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட்டில் ஈடுபடும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த வருடம் கடகராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குருபான் இருப்பது சிறு சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு பரிகாரமாக பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக ஓரளவு பிரச்சனைகள் குறையும். இந்த வருடம் அவசியம் ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும். திருச்செந்தூருக்கு முருகப்பெருமானை வணங்கும் போது வியாழக்கிழமை நீங்கள் சென்று முதலில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் சிறிது சந்தனத்தூளை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு தட்சிணாமூர்த்தி இருக்கின்ற அந்த இடத்திற்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் தூள் கொடுக்க வேண்டும். அங்கேயே பெருமாள் திருச்செந்தூரில் பெருமாள் நின்ற பெருமாளும் ச கிடந்த பெருமாளும் இரண்டு பெருமாள்கள் இருக்கிறார்கள். பெருமாளுக்கு இரண்டு பெருமாளுக்கும் துளசி மாலை அல்லது மலர் மாலை அணிவிக்க வேண்டும். இந்த முறையில நீங்கள் பூஜை செய்தால் நிச்சயமாக மிதுன கடகராசி பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவார்கள். கடகராசி பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைந்து இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக இருப்பார்கள் என்பது உறுதி.